வணக்கம், இது லங்கா நியூஸின் சிறப்பு செய்தி. அஸ்வெஸ்ம உதவி திட்டத்தின் இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடுத்த வாரம் முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதன்படி உதவி திட்டங்கள் கோரி இதுவரை 4,75,000 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். இதன்படி நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன அறிக்கையினூடாக இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை உதவி திட்டங்களுக்கு விண்ணப்பங்களை மாவட்ட மற்றும் பிரதேச செயலகங்களூடாக இணைய வழியில் சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் நேற்றுடன் நிறைவடைந்துள்ளது. அஸ்வெஸ்ம கொடுப்பனவு திட்டத்தில் முதற்கட்டத்தில் 3.4 மில்லியன் விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றிருந்த நிலையில் 1.8 மில்லியன் தகுதியுள்ள பயனாளர்கள் தெரிவு செய்யப்பட்டனர். இவர்களில் எஞ்சியுள்ள 1.6 மில்லியன் பயனாளர்கள் நலன்புரி நன்மைகள் சபையில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சமுர்த்தி அபிவிருத்தி வங்கியினூடாக அஸ்வெஸ்ம கடன் திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தொழில் முயற்சி, விவசாயம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என்பவற்றுக்காக விசேட முறைமையின் கீழ் கடன்கள் வழங்கப்பட உள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.